அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இதனால் தமிழ்நாட்டிற்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் ஏழு முதல் பதினோரு சென்டிமீட்டர் வரை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதால் இன்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. கூடுதலா என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது? மீனவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கான எச்சரிக்கை தகவல்கள் என்ன?
வணக்கம். தமிழ்நாட்டில் ஏழு நாட்கள் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்கள் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிலும் குறிப்பாக ஏழு முதல் பதினோரு சென்டிமீட்டர் வரை கனமழைக்கு வாய்ப்பு என்பதனால் அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய ஏழு நாட்கள் மஞ்சள் நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் தொடர்ந்து மிக கனமழை பெய்து வருகிறது. அதிலும் இன்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய பகுதிகளுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தென்காசி ஆகிய பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களில், அதாவது வட மாவட்டங்களில் அதிகமான மழை பொழிவையும், அதே போல தென் மாவட்டங்களில் இனி வரும் காலங்களில் மிக குறைவான, அதாவது கடந்த ஆண்டை விட சற்று குறைவான மழைப்பொழிவை பெறலாம் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையினுடைய அளவு அதிகரிக்கக்கூடும் எனவும் முக்கியமான ஒரு தகவலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளுக்கான வானிலையை பொறுத்தவரை காலை வேளையில் ஒரு பனிமூட்டம் நிலவியது. வானம் இருண்டு காணப்பட்டது. நகரின் ஒரு சில பகுதிகளில் மழை பெய்து வந்த நிலையில் தற்பொழுது பெரும்பாலான பகுதிகளில் லேசானது லேசான மழை பெய்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.